Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஆன்மீக தாள்களும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீகத்தில் மிக முக்கியமான நாளானது வருது. அதனாலேயே இந்த மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் முக்கியம் என்று கருதப்படுது. இப்போ அப்படி ஒரு முக்கியமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாளானது வரப்போகுது. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய 22ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5வது மாதமான ஆவணியுடைய 6ஆம் நாள். கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு என்ன ஆன்மீகத்தில் முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆவணி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த அமாவாசை திதியில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகளும் பாசிட்டிவிட்டியான எனர்ஜியும் உலா வரும். அதனால் இது ஒரு ஆன்மீகத்தில் முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் ஜோதிட ரீதியாக கிரகங்களிடையே சிறப்பு யோகங்கள் உருவாகுது. அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் வந்து பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ஒரு முக்கியமான அமாவாசை. அதனால் இந்த அமாவாசையில் ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசை. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை திதி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சுக்கிர நட்சத்திரத்துக்கு உரிய ஒரு சிறப்பும் இருக்குது. அதனால் இந்த நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரண நாள் கிடையாது. மற்ற அமாவாசையை விட இந்த அமாவாசை திதி ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. இதனால் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் பல வருட பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். அதனால தான் இந்த அமாவாசையில் பரிகாரம் செய்கிறது ரொம்ப முக்கியம் என்பதை உங்ககிட்ட சொல்கிறேன். சரி, இப்போ அமாவாசை பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். தெளிவாக பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு இந்த நாளில் பண்ணுங்க.
இந்த அமாவாசையில் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளிக்க வேண்டும். குளிக்கக்கூடிய அந்த வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி குளித்துடணும். அப்புறம் உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முறையாக செய்து அமாவாசை வழிபாட்டை தவற விடாமல் செய்யணும். ஆக்சுவலி இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம். அப்புறம் அமாவாசை அன்னைக்கு காலையில் சுத்தபத்தமாக இந்த மாதிரிலாம் செய்து விட்டுட்டு ஒரு பெரிய வெண்பூசணி ஒன்றை வாங்கி கொள்ளுங்க. பேரம் பேசாமல் வாங்குங்க. பூசணிக்காய் தரமானதாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. வாங்கி வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி இரண்டாக வெட்டி ஒரு தாம்பழத்தட்டில் அல்லது ஒரு வாழை இலையின் மீது வைத்து அதை உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வெட்டிய பூசணிக்காயை வைத்திருங்க. அவ்வளவுதான் பரிகாரம். இதை காலையில் எழுந்து குளித்து விட்டு 8 மணிக்கு முன்பாக இதை வாங்கி வந்து உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வைக்கணும். தாய் தந்தை உள்ளவர்களும் தாய் தந்தை இல்லாதவர்களும் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஈசானிய மூலங்கிறது உங்கள் வீட்டு சனி மூலையை தான் சொல்கிறேன். வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த வடகிழக்கு மூலை தான் ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க. அங்கு தரைப்பகுதியில் வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும், டேபிள் மீது வைக்கக்கூடாது. இந்த அமாவாசை தினம் முழுவதும் அந்த பூசணிக்காய் உங்களோட வீட்டிலே இருக்கட்டும். அமாவாசை இரவு 9 மணிக்கு மேல் அந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வரணும். குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியிலேயே பூசணிக்காய் போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வைத்து விடுங்க. வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் அது தன்னகத்தை ஈர்த்துக்கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். உதாரணத்துக்கு வீட்டில் கண்திஷ்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் உங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சுனியம் வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்குள் சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை, இந்த மாதிரி பல வருடங்களாக உங்களை துரத்தி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த தினம் செய்யக்கூடிய இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை அடுத்த 15 நாட்கள் நீங்கள் உணருவீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த அமாவாசை தினத்தை யாரும் தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் ஆவணியில் சுக்கிர வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் செய்வது மிக மிக சிறப்பு. அதனால தான் இந்த அமாவாசையில் இந்த பரிகாரம் செய்யணுங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். இப்போ அமாவாசையிலிருந்து உங்களுக்கு கிரகங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். மீனம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஃபர்ஸ்ட் மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத பாருங்க. வாழ்க்கை என்றால் இப்படிதான் இருக்கும் என உணர்ந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு மிக யோகமாக இருக்க போகுது. ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்தாலும் அவருடைய பார்வைகள் 8, 10, 12ஆம் இடங்களில் கிடைக்குது. இதுவரை மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்கும். எதை தொட்டாலும் தோல்வி நெருக்கடி என்றிருந்த நிலை மாறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். விரைய செலவால் அவதிப்பட்டு வந்த நிலை மாறும். உடல்நல சீராகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மனதில் நிம்மதி இல்லை, உறக்கமில்லை என்றிருந்த நிலை மாறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்த உங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உறவுகளிடையே ஏற்பட்ட மனக்கசப்பு விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். அப்புறம் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடந்தேறும். பணவரவு அதிகரிக்கும். வியாபாரி கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வயதானவர்கள் சந்தித்த நெருக்கடி நீங்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு இப்படி விடிவு காலம் பிறக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு யோகமாக இருக்கும். விரையாதிபதி சனி வகரமாக இருக்கக்கூடிய நிலையில் அங்கு ராகு சஞ்சரித்தாலும் ராசிநாதனுடைய பார்வை விரயஸ்தானத்தில் கிடைப்பதால் தேவையற்ற செலவுகள் குறையும். உடல்நிலை சீராகும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். அதுவும் ருணரேக சஸ்திரஸ்தானத்தில் சூரியனுக்கு எதுவும் சஞ்சரிப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். உடல்நிலை சீராகும். மருத்துவ செலவு குறையும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் விலகும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடையக்கூடிய நிலை ஏற்படும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மறைமுக தொல்லைகள் விலகும். வம்பு வழக்கு என்றிருந்த நிலை மாறும். எல்லா வகையிலும் உங்கள் நிலை உயரும். அரசு வழியில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு ஏற்படும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு கூடும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். உங்களுக்கு இருந்த நெருக்கடி விலகி எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்களுடைய மாங்கல்யத்திற்கு ஏற்பட்ட சோதனைகள் கூட விலகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலும் கவனமாக செயல்பட்டு வெற்றியடையக்கூடிய உங்களுக்கு ஆவணி அமாவாசை யோகமானதாக இருக்க போது. புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வரும். வாங்க நினைத்த இடத்தை வாங்குவீங்க. வங்கியில் கேட்டிருந்த கடன் கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். உறவுகளோடு ஏற்பட்ட சச்சரவு விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு உறவினருடைய ஆதரவு கிடைக்கும். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சூரியனுக்கு எதுவும் சஞ்சரிப்பதால் செல்வாக்கு உயரும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். சமூகத்தில் அந்தஸ்து மரியாதை ஏற்படும். ராசிநாதன் குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஜீவனஸ்தான பலமடைவதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. பணியில் இருந்த நெருக்கடிகள் விலகும். விரயஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் சுப செலவு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். அதுவும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளுடைய நலனுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு கூட செல்வாக்கு காண்பீங்க. சிலருக்கு புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் நட்சத்திரத்துக்கு சூப்பர் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் அதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. அவங்களும் உங்களை போல் மீனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து தான் நான் போடக்கூடிய அப்டேட்டான வீடியோவை உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.